ஆட்டோமொபைல் 360 சேனலில் உங்களை எல்லாரும் வரவேற்க மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா mahindraquanto. வண்டியோட மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடல். வண்டி வந்து ரெண்டாவது ஓனரில் இருக்குது. வண்டியோட கலர் பாருங்கள், மில்க் ஒயிட் கலர். வண்டியோட ஃபுல் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. mahindraquanto C6 variant. வண்டி செகண்ட் ஓனரில் இருக்குது. ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி, மினி சைலன்னு சொல்லுவாங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள். ரியர் வைபர், டீஃபோக்கர் எல்லாமே வந்துடும். ஸ்டெப்னி டயருமே ஒரு 50%க்கு மேலே இருக்கும். வண்டியோட டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரையில் 4 டயருமே 50 to 70%க்கு மேலே இருக்கும். வண்டியோட இன்டீரியர் வியூ பாருங்கள். இன்டீரியர் வியூ பொறுத்தவரை நல்லா நீட்டாக இருக்குது. ஏசி எல்லாம் ஒர்க்கிங் தான். C6 variant. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வண்டியோட ஃபுல் வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு இன்டீரியர் வியூலாம். mahindraquanto 2013 மாடல். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெய் மாருதி கார்ஸ், தென்காசி to திருநெல்வேலி மெயின் ரோடு, பாவூர் சத்திரம், மகிழ்வண்ணநாதபுரம், அங்கே தான் இருக்குது. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எதுவும் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணுற ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2,95,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து நேஷபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் கூட குறைச்சி வாங்கிக்கலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.